அதாவது பொதுமக்களும் அவரவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் எனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றிவிட்டு வந்திருக்கிறேன். இந்த ஜூன் 4ஆம் தேதி இந்த தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு எங்களுள் உள்ளவர்களுக்கு திருந்துவதற்கு ஒரு நல்ல தேர்தலாக இது அமையும். அவர்கள் போட்ட தப்பு கணக்குக்கு ஒரு முடிவு வரும் என்பதையும் நான் சொல்லிக் கொள்கிறேன். அதனால் வரும் 26 எங்களுடைய காலமாக நான் கருதுகிறேன்.
கொஞ்சம் பின்னாடி போனீங்கன்னா எல்லாருமே எடுக்கலாண்ணே.
சரி. ஒவ்வொருவரும் வாக்களிப்பது ஜனநாயக கடமை. அதன்படி நான் வாக்களிக்க வந்தேன்.
Ma'am, how do you see TTV chances also, ma'am? He's contesting in Theni this time.
பாருங்க, இன்றைக்கு தேர்தல் கமிஷனுடைய முறைப்படி தேர்தல் முடியும் வரை வேற எதுவும் சொல்ல முடியாது.
Ma'am, in 2026, what are the prospects? Do you think this will be a foundation for 2026?
நிச்சயமாக இந்த தேர்தல் எங்களை பொறுத்தவரை நிச்சயமாக இது ஒரு 26க்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை எங்களுக்கு கொடுக்கும். ஓகே. அதாவது பொதுமக்களும் அவரவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் எனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றிவிட்டு வந்திருக்கிறேன். இந்த ஜூன் 4ஆம் தேதி இந்த தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு எங்களுள் உள்ளவர்களுக்கு திருந்துவதற்கு ஒரு நல்ல தேர்தலாக இது அமையும். அவர்கள் போட்ட தப்பு கணக்குக்கு ஒரு முடிவு வரும் என்பதையும் நான் சொல்லிக் கொள்கிறேன். அதனால் வரும் 26 எங்களுடைய காலமாக நான் கருதுகிறேன்.
கொஞ்சம் பின்னாடி போனீங்கன்னா எல்லாருமே எடுக்கலாண்ணே.
சரி. ஒவ்வொருவரும் வாக்களிப்பது ஜனநாயக கடமை. அதன்படி நான் வாக்களிக்க வந்தேன்.
Ma'am, how do you see TTV chances also, ma'am? He's contesting in Theni this time.
பாருங்க, இன்றைக்கு தேர்தல் கமிஷனுடைய முறைப்படி தேர்தல் முடியும் வரை வேற எதுவும் சொல்ல முடியாது.
Ma'am, in 2026, what are the prospects? Do you think this will be a foundation for 2026?
நிச்சயமாக இந்த தேர்தல் எங்களை பொறுத்தவரை நிச்சயமாக இது ஒரு 26க்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை எங்களுக்கு கொடுக்கும். ஓகே. அதாவது பொதுமக்களும் அவரவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் எனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றிவிட்டு வந்திருக்கிறேன். இந்த ஜூன் 4ஆம் தேதி இந்த தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு எங்களுள் உள்ளவர்களுக்கு திருந்துவதற்கு ஒரு நல்ல தேர்தலாக இது அமையும். அவர்கள் போட்ட தப்பு கணக்குக்கு ஒரு முடிவு வரும் என்பதையும் நான் சொல்லிக் கொள்கிறேன். அதனால் வரும் 26 எங்களுடைய காலமாக நான் கருதுகிறேன்.
கொஞ்சம் பின்னாடி போனீங்கன்னா எல்லாருமே எடுக்கலாண்ணே.
சரி. ஒவ்வொருவரும் வாக்களிப்பது ஜனநாயக கடமை. அதன்படி நான் வாக்களிக்க வந்தேன்.
Ma'am, how do you see TTV chances also, ma'am? He's contesting in TT this time.
பாருங்க, இன்றைக்கு தேர்தல் கமிஷனுடைய முறைப்படி தேர்தல் முடியும் வரை வேற எதுவும் சொல்ல முடியாது.
Ma'am, in 2026, what are the prospects? Do you think this will be a foundation for 2026?
நிச்சயமாக இந்த தேர்தல் எங்களை பொறுத்தவரை நிச்சயமாக இது ஒரு 26க்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை எங்களுக்கு கொடுக்கும். ஓகே. அதாவது பொதுமக்களும் அவரவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் எனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றிவிட்டு வந்திருக்கிறேன். இந்த ஜூன் 4ஆம் தேதி இந்த தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு எங்களுள் உள்ளவர்களுக்கு திருந்துவதற்கு ஒரு நல்ல தேர்தலாக இது அமையும். அவர்கள் போட்ட தப்பு கணக்குக்கு ஒரு முடிவு வரும் என்பதையும் நான் சொல்லிக் கொள்கிறேன். அதனால் வரும் 26 எங்களுடைய காலமாக நான் கருதுகிறேன்.
அண்ணா, கொஞ்சம் பின்னாடி போனீங்கன்னா எல்லாருமே எடுக்கலாண்ணே.